Hello students, welcome to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 38 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாளை தினம் வந்து மொஹரம் பண்டிகை, அதே மாதிரி ஆடி 1 வெகு விமர்சையாக எல்லா மாவட்டத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடப்படும். ஸோ அதன் அடிப்படையில் நாளை தினம் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை. மொஹரம் பண்டிகையினை ஒட்டி பொது விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு. பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை மொஹரம் பண்டிகையினையொட்டி பொது விடுமுறை. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மொஹரம் பண்டிகை மட்டும் இல்லாமல் அந்த ஆடி 1, ஸோ அந்த ஒரு முக்கியமான நிகழ்வுக்கோசரம் நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா திரிபுரா, தமிழ்நாடு, ஹைதராபாத், ஆந்திர பிரதேசம் எல்லா மாநிலங்கள்லையுமே இந்த மொஹரம் பண்டிகை வந்து பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். ஸோ வங்கிகள் மட்டுமின்றி பங்குச்சந்தைகளுக்கு நாளை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் முதல் பங்குச்சந்தைகள் வழக்கம் போல் இயங்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதால் இதற்கு மாறாக வேறொரு நாள் அல்லது வரும் சனிக்கிழமை பள்ளி கல்லூரிகள் செயல்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது நாளை ஜூலை 17 மொஹரம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகம் முழுவதும் நாளை பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வெளியாகிருக்கு. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டட் லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ உடனுக்குடன் school college holiday official update நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து first midterm unit test question பேப்பர்லாம் தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம். அந்த அப்டேட்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும்னா மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.